பாராமுகமாக இருக்கிறார்கள். மனிதர்களை இந்த இந்த இரண்டு அருட்கொடைகளை பற்றியும் அசட்டை செய்து அதை அது பற்றி உண்டான ஒரு கவலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட நேமத்துகளிலே மிகப்பெரிய நேமத் ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று நேரம். இவ்விரண்டையும் நல்வழியிலே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தி வாழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இரண்டாவது தராவிகை நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலே மிக முக்கிய வசனங்களும் அடங்கியிருக்கிறது. ஆயத்துல் குர்சி இன்றைக்கு ஓதினார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது. அதில் ஆயத்துல் குர்சி என்ற ஒரு வசனம் இருக்கிறது. மூன்றாவது ஜுசுவனுடைய ஆரம்ப பத்தியிலே, ஆரம்ப பக்கத்திலே அந்த ஆயத்துல் குர்சி என்ற வசனம் இடம்பெற்றிருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மிக சிறந்த வசனம் என்று சொன்னால் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களிலே மிக சிறப்பான வசனம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது ஆயத்துல் குர்சி தான். ஆயத்துல் குர்சி என்ற அந்த ஒரு ஆயத்தை நீங்கள் மனனம் செய்து கொண்டால் அது ஒன்றே உங்களுடைய வாழ்விற்கு பாதுகாப்பானதாக இருக்கும். எல்லா வீட்டு வாசல்கள்லையோ நம்ம வாகனங்கள்ல நம்முடைய கார்களில் அந்த அட்டைகளை வைத்திருப்போம். ஆயத்துல் குர்சி தான் அந்த அட்டையை எழுதி வச்சிருப்பாங்க. சில ஜவுளி கடையில் நீங்கள் வந்து துணிமணி கடையில் வந்து சில ஸ்டிக்கர்ஸ் கொடுப்பாங்க. மக்காவிற்கு மதினாவிற்கு சென்று வரக்கூடியவர்கள் எல்லாம் சில ஸ்டிக்கர்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஸ்டிக்கர்ஸில் என்ன எழுதி ஒட்டிருக்குன்னு சொன்னால் ஆயத்துல் குர்சி தான். ஆயத்துல் குர்சி என்பது மிக புனிதமான வசனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டது. அந்த வசனம் இன்றைய தினம் ஹாபிஸா அவர்களால் உலகமெங்கும் ஓதப்பட்ட அத்துணை பள்ளிவாசல் தராவிக தொழுகையிலும் இன்றைய தினம் ஆயத்துல் குர்சி ஓதப்பட்டிருக்கும். ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போறாங்கன்னு சொன்னா நம்ம வீட்டை லாக் பண்ணிட்டு போவோம், பூட்டிட்டு போவோம். ஆனா ஆயத்துல் குர்சியை ஓதி எந்த வீடு லாக் பண்ணப்படுகிறதோ பூட்டப்படுகிறதோ அங்கே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நிறைந்திருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீட்டிற்குள் செல்லும் போதும் ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு போனீங்கன்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. ஆயத்துல் குர்சி வீட்டிற்குள் நுழையும் போதும் ஓத வேண்டும், வீட்டை விட்டு வெளியேறும் போதும் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் குர்சியை பற்றி சொன்னாங்க. யாராவது ஃபர்லு தொழுகைக்கு பிறகு அவர் எப்போதெல்லாம் தொழுகின்றாரோ அந்த ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஃபஜர், லுகர், அசர், மகரிப், இஷா என்று எல்லா வக்துகளுக்கு பிறகு அவர் ஜமாத்தாக தொழுதாலும் தனியாக தொழுதாலும் ஆயத்துல் குர்சியை தொழுது முடித்தவுடன் ஓதிக்கொண்டால் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவருக்கும் யார் ஆயத்துல் குர்சியை ஃபர்லான ஜமாத்தான தொழுகைக்கு பிறகு ஓதிக்கொள்கிறாரோ, அவர் தனியாக தொழுதாலும் சரிதான், தொழுது முடித்தவுடன் யார் ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையிலே எந்த திரையும் இல்லை, அந்த வசனம் அவரை சொர்க்கத்திற்குள் நுழைவித்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் குர்சியை பற்றி சொன்னார். ஒரே ஒரு வசனம் தான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் என்று தொடங்குகிறது.
அந்த வசனம் லா சினத்துன் வலா நௌமன், அல்லாஹுவிற்கு சிறிய தூக்கமோ பெரிய தூக்கமோ இல்லை, அல்லாஹுவிற்கு தூக்கமே இல்லை என்று சொல்லக்கூடிய வசனம். அல்லாஹுவை பற்றித்தான் முழுதும் புகழ்கிறது. லஹூ மாஃபிஸ் சமாவாத்தி ஒமாஃபில் அருள், வானத்திலே இருந்தாலும் சரி பூமியிலே இருந்தாலும் சரி, வானத்தில் இருப்பதும் சரி பூமியில் இருப்பதும் சரி, அனைத்தும் அல்லாஹுவிற்கே சொந்தம், அனைத்தும் அல்லாஹுவிற்கே சொந்தம். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவன் அனுமதி இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது, அவன் அனுமதி இல்லாமல் இங்கே எதுவும் நடக்காது. நம்முடைய உடலிலே ஏற்படக்கூடிய ஆரோக்கியமும் கூட அல்லாஹுடைய அனுமதியினால் நடக்கிறது. ஒருவர் திடீரென்று சுகவீனம் அடைவதும் பலம் வீண அடைவதும் அல்லாஹுடைய அனுமதியினால் தான் நடக்கிறது என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இது ஷிஃபாவுடைய ஆயத்தும் கூட. நேற்று எப்படி அல்ஹம்து சுராவை ஓதினால் நோய் நிவாரணம் கிடைக்கும் என்று சொன்னோமோ அதுபோன்று ஆயத்துல் குர்சியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆரோக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய வசனங்களிலே ஆயத்துல் குர்சியும் ஒன்று என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இந்த ஆயத்துல் குர்சியை எவர் ஓதுகிறாரோ அவருக்கு பல மலக்குமார்கள் பாதுகாப்பு அளிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு வசனம். இன்றைய தினம் இறுதி ரக்காத்திலே ஓதி முடிக்கப்பட்ட வசனம் உலகத்துல ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமா இறங்கிய வசனம் அல்ல. இன்றைய தினம் இறுதியாக ஹாபிஸா அவர்கள் என்ற ஆயத்தை ஓதி முடிச்சாங்க. ரெண்டாவது தராவி ஹாபிஸா அவர்கள் கடைசியாக ஓதி முடித்த ரெண்டு ஆயத்துகள் என்னவென்று சொன்னால், அது மெஹராஜ் பயணத்திலே நபிகள் நாயகத்தை அல்லாஹு தாலா சித்ரத்துல் முன்தஹா என்ற இடம் வரை அழைத்து சென்றான் அல்லவா, அந்த இடத்திலே அல்லாஹு தாலாவால் நேரடியாக நபிகள் நாயகத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டு ஆயத்துகள் சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி ஆயத்துகள். இன்னைக்கு சூரத்துல் பக்ரா ஓதி முடிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு சூரத்து ஆல் இம்ரானை ஓதுவாங்க. சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துகளை யார் இரவு நேரத்திலே ஓதிக்கொள்கிறாரோ அவர் அந்த இரண்டு ஆயத்துகள் அவருக்கு போதுமானதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு காலத்துல ஐயம்பேட்டை எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு காலத்துல நம்ம வீடு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒரு காலத்துல அம்மிக்கல்லிலே ஆட்டு உரலிலே மாவுகளையும் மசாலாக்களையும் அரைத்து கொண்டிருந்த பெண்மணிகள் இன்றைக்கு மிக்சியிலும் கிரைண்டரிலும் ஈஸியாக அரைக்கிறார்களா இல்லையா? இந்த ஈஸி எங்கிருந்து வந்தது? இந்த ஈஸி எங்கிருந்து வந்தது? இந்த இரண்டு ஆயத்துகளிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்கள் முன்னோர்களுக்கு எப்படி கடினத்தை கஷ்டத்தை கொடுத்தாயோ அதுபோன்று எங்கள் மீது கஷ்டத்தை ஏற்படுத்தி விடாதே ரஹ்மானே. இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் யாரெல்லாம் குரானை ஓதிக்கொள்கிறார்களோ, ஹத்தமுல் குரான் முடித்திருக்கிறோம், எங்க அப்பாக்கு எங்க நன்னாக்கு அத்தாக்கு நான் ஒரு குரானை ஓதிருக்கிறோன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த ஒரு குரானை ஓதினால் இந்த வசனத்தை அவர் ஓதிருப்பார். இது துவா.
அல்லாஹு தஆலா மேராஜ் பயணத்திலே நபிகள் நாயகத்திற்கு கொடுத்த இந்த இரண்டு வசனங்களும் துவா. அதை ஓதி பாருங்க. சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துக்களை உங்களால் தமிழிலே படிக்க முடிந்தால் நாளைய தினம் இன்னைக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட எடுத்து படிச்சு பாருங்க, தெரியும். இரவு நேரத்திலே இந்த இரண்டு வசனங்களை ஓதிக்கொண்டால் அத்துணை ஆபத்துகளிலிருந்தும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. உலகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு காரணமே இந்த இரண்டு ஆயத்து தான். அதனால தான் மேராஜ் பயணத்துக்கு அல்லாஹ் அழைத்து இந்த ஆயத்தை கொடுத்தான். எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு ஏற்படுத்தின கஷ்டத்தை மாதிரி ஏற்படுத்தினால தான் இன்னைக்கு ரோடுகள் எல்லாம் பலமாக இருக்கிறது. முன்னாடி இந்த மாதிரி ரோடு கிடையாது, முன்னாடி இந்த மாதிரி வாகனங்கள் கிடையாது. எல்லாமே டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே வர்றதுக்கு இந்த ரெண்டு ஆயத்துக்கள் தான் காரணமே. டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வளர்ந்துகிட்டே வருதா இல்லையா? முன்னாடி செல்போன் சாதாரணமாக வச்சிருந்தாங்க பேசுறதுக்கு மட்டும், இன்னைக்கு பார்க்கறதுக்கு வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த செல்போன் இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒரு காலங்களில் எப்படி இருந்த வசதி வாய்ப்புகள் இன்றைக்கு எப்படி இருக்குது? நம்ம பேசுறோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? ஒவ்வொரு காலமும் மாறிக்கிட்டே வருதா இல்லையா? இந்த இரண்டு ஆயத்துக்கள் தான். அது நலவாக மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு ஆயத்துகள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு ஆயத்துக்கள் ஓதப்படுவதின் காரணத்தினால்தான் உலகத்திலே வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வளர்ச்சிகள் ஏற்பட்டு நம்ம ஓதலைங்கிறதுனால நமக்கு இல்லை, நம்ம வளரலன்னு நினைக்கக்கூடாது. உலகத்திலே இந்த ஆயத்துக்கள் ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது. திருக்குரானை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த இரண்டு வசனத்தை ஓதாமல் இருக்க முடியாது. ஓதிக்கொண்டே இருப்பதின் காரணத்தினால்தான் உலகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தஆலா வளர்ச்சியை செய்து கொண்டே இருக்கின்றான். ஆக இந்த இரண்டு ஆயத்து முக்கியமான ஆயத்து. சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸா இல்லா உஸ்அஹா. இறைவன் எந்த ஆன்மாக்களையும் அதன் சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை. அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல சொல்றான். இந்த ரெண்டு வசனத்துல ஒரு ஆயத்துல ஒரு இடத்துல சொல்றா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸா, அல்லாஹு தஆலா எந்த ஆன்மாவையும் சோதிப்பதில்லை. இல்லா உஸ்அஹா, அதனுடைய சக்திக்கு எல்லைக்கு மீறி அல்லாஹு தஆலா ஒருத்தருக்கு ஒரு நோயை கொடுக்கிறான்னு சொன்னா அவரால் தாங்க முடிகிற நோயைத்தானே அல்லாஹ் கொடுக்கிறான். ஒருத்தருக்கு சுகர் வந்திருக்கலாம், ஒருத்தருக்கு கொலஸ்ட்ரால் வந்திருக்கலாம், ஒருத்தருக்கு வேற மாதிரியான பிபி நோய் வந்திருக்கலாம். லோ பிபிங்கிறாங்க, ஹை பிபிங்கிறாங்க, சொல்றாங்களா இல்லையா? யார் யாருக்கு என்னென்ன நோய் வந்திருக்கிறதோ அவரால் தாங்க முடியக்கூடிய சக்தியைத்தான் அல்லாஹு தாலா கொடுத்து சோதிப்பதாக இந்த வசனத்தை வைத்து சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை தாங்க முடியாத அளவிற்கு சோதிப்பதில்லை, தாங் அவனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹு தாலா சோதனையை கொடுப்பதில்லை என்று இந்த திருக்குரான் வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். இந்த இரு ஆயத்துகள், இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்துல் குர்சியும் சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துகளும் ஒவ்வொரு முஸ்லீமும் மன்னமிடக்கூடிய ஆயத்து, ஒவ்வொரு முஸ்லீமினுடைய மனதிலும் பதிய வைக்கப்பட வேண்டிய ஆயத். எந்த முஸ்லீமினுடைய உள்ளத்திலே குரானிலே இருந்து ஒரு சிறு பகுதியேனும் மனனமாக இல்லையோ, மனப்பாடமாக இல்லையோ, அவருடைய உள்ளம் பாலடைந்த வீட்டிற்கு சமம். சரி, அப்ப எந்த ஆயத்தை மனப்பாடாக்கலாம் அப்படின்னு பார்த்தா குல்ஹுவல்லா சூறாவை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கலாம், அல்ஹம்து சூறாவை மனப்பாடம் பண்ணலாம். அதன் பிறகு எதை மனப்பாடம் பண்ண வேண்டும் என்று பார்த்தால் ஆயத்துல் குர்சியை மனப்பாடமா நம்ம சொல்ல வச்சிருக்கோம் நம்ம உள்ளத்துல. அது மாதிரி சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத்துக்களை மனப்பாடமாக வைத்திருந்தால் நாம் அப்படியே மனப்பாடம் ஒழு தேவையில்லை, குரானை திறக்க தேவையில்லை, கிதாபுகளை எடுக்க தேவையில்லை. நம்ம மனதிலே இருக்கும் கஷ்டம் கடினம் என்றால் உடனே இந்த ஆயத்துக்களை நாம் ஓதிக்கொள்ளலாம். இந்த இரு ஆயத்துகளும் எல்லோருடைய கஷ்டங்களையும் நோவினைகளையும் தீர்க்கக்கூடிய ஆயத்தாக இருக்கிறது. நம்முடைய மனதிலே பதிய வைப்போம். இரண்டாவது தராவிகை முடிச்சிருக்கிறோம். நம்ம உடம்பை எடுத்துக்கங்க, எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் இருக்கு. உடல்ல உள்ள எல்லா பார்ட்ஸுமே ரெண்டு ரெண்டா அல்லாஹ் படைச்சிருக்கிறான். கண்ணை எடுத்துக்கங்க, ரெண்டு கண். ஒரு கண்ணை இல்லைன்னு சொன்னாலும் இன்னொரு கல்லை வச்சு சமாளிச்சிடலாம். மூக்கு துவாரங்களை, நாசி துவாரங்களை எடுத்துக்கங்க, ரெண்டு துவாரத்தை கொடுத்திருக்கிறா. இது ரெண்டு துவாரம் எதுக்குன்னு பார்த்தோம்னா, ஒன்று நல்ல காற்றை உள்ளே இழுக்கிறது, இன்னொன்று கெட்ட காற்றை வெளியே அனுப்புகிறது. இப்படி ரெண்டு துவாரங்கள், ரெண்டு துவாரங்கள். உதடுகள், ரெண்டு உதடுகள், மேல் உதடு கீழ் உதடு. கரங்கள், கைகள், ரெண்டு கைகள், ரெண்டு ஆம்ச கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ரெண்டு கால்களை கொடுத்திருக்கிறார், ரெண்டு உள்ளுறுப்புகள் கிட்னியை கொடுத்திருக்கிறார். இப்படி பல்வேறு விதங்கள், பல்வேறு உறுப்புகள் நம்முடைய உடலிலே அதிகமான உறுப்புகள் இரட்டையாக படைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு இரண்டாக, ஒன்று சீர்கெட்டு போனாலும் இன்னொன்றை வைத்து மனிதன் வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்து உறுப்புகளிலும் அதிகமான உறுப்புகளை இரட்டையாக அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். இப்படி இரண்டு என்பதற்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. ஒரு குகையை பத்தி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். அங்க ரெண்டு பேர் இருந்தாங்களாம். சானியஸ் நைனி இதுகுமா பில்காரி, இதோடு முடிச்ச சின்ன விஷயம்தான். சானியஸ் நைனி இதுகுமா பில்காரி, சௌர் எனும் குகையை பத்தி. மக்காவிலே இருந்து பயணம் தொடர்கிறது மதினாவை நோக்கி. ரெண்டு நபர்கள் செல்கிறார்கள். ஒன்று நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொன்று அவருடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏன் செல்கிறார்கள்? மக்காவிலே வாழ வழி இல்லாமல் மக்காவினுடைய விரோதிகள் எல்லாம் கொலை செய்வதற்காக நபிகள் நாயகத்தை சூழ்ந்து கொண்ட பொழுது நடைப்பயணமாக கால்நடையாக எங்கே செல்கிறார்கள்? மதினாவிற்கு செல்கிறார்கள். நடந்து இருள் சூழ்ந்த வேளையிலே செல்கிறார்கள். யாரும் பார்த்து விடக்கூடாது என்று எதிரிகள் துரத்திக் கொண்டே வருகிறார்கள். எதிரிகள் நெருங்கிவிட்ட அந்த தருணத்தை அறிந்து கொண்ட வேளையிலே சௌர் எனும் குகை கண்ணிலே படுகிறது. அந்த குகையிலே ஒதுங்கிக் கொள்ளலாம், எதிரிகளிடத்திலே இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய நண்பர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த குகையிலே ஒதுங்கிக் கொள்கிறார்கள். குகையில ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. குகையிலே ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ரெண்டு நண்பர்கள் ஒதுங்கி அந்த குகை. தானிய ஸ்னைனி இதுகுமா பில் கார், அந்த குகையிலே இருவர்கள் மாத்திரமே இருந்த அந்த விஷயத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்ப என்ன நடந்துச்சு? ரெண்டு பேரும் குகைக்கு உள்ள இருக்கிறாங்க. என்ன நடக்குது? திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது, அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த குகையை எதிரிகள் சூழ்ந்து கொண்டார்கள்.
எதிரிகள் சூழ்ந்து கொண்டார்கள். எதிரிகள் கீழே நின்று கொண்டு ஒருவரை அனுப்பி, அதோ பார், அந்த குகையிலே அவர்கள் ஒளிந்திருக்கிறார்களா பார் என்று எதிரிகளிடத்திலே தலைவன் ஒருவரை அனுப்பி பார்க்க சொல்கிறான். ஒருவர் மேலே ஏறி வருகிறார். குகையினுடைய வாசலை பார்க்கிறார். அங்கே சிலந்தி வலை பின்னப்பட்டிருக்கிறது. அங்கே குகையினுடைய வாசலிலே சிலந்தி வலை பின்னப்பட்டிருக்கிறது. சிலந்தி வலையை பார்த்தவுடன் அங்கிருந்து அவன் சொல்கிறான், இங்கே உள்ளே அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் சிலந்தி வலை பின்னி பின்னி இருக்கிறது. அவர்கள் உள்ளே சென்றிருந்தால் அந்த வலை அறுபட்டிருக்கும், அந்த வலை அறுந்து போயிருக்கும். எனவே இதை அறுபடவில்லை என்பதனால் இவர்கள் உள்ளே இருக்க வாய்ப்பில்லை என்று அங்கிருந்து எதிரி சொல்லிவிட்டான். உடனே அனைவரும் நகர்ந்து விட்டார்கள். இந்த சம்பவத்திற்கு முன்னர் ஒரு சம்பவம் நடந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு நண்பர் இன்னொரு நண்பரிடத்திலே சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த குகையிலே நீங்களும் நானும் மாத்திரமே இருக்கிறோமே, நீங்களும் நானும் மாத்திரமே இருக்கிறோமே, எதிரிகள் நம்மை சூழ்ந்து விட்டார்களே, ஆயுதம் இல்லாமல் நாம் இருக்கிறோமே, நம்மை யார் காப்பாற்றுவார்கள், நெருங்கிவிட்டால் நம்முடைய கதை முடிந்து விட்டதே என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வேளையிலே நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், எந்த நிலை வந்தாலும் பொறுமையை கையிழக்க கூடாது. எந்த நிலை உலகத்திலே நம்மை சூழ்ந்து வந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இங்கே நீங்களும் நானும் மாத்திரமில்லை. லா தஹசன் வலா தஹப், அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம். இன்னல்லாஹ மஅனா, நாம் மூவர் இருக்கின்றோம், நாம் மூன்று நபர்கள் இருக்கின்றோம், நீங்களும் நானும் மாத்திரமில்லை, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நாம் எங்கிருந்தாலும் நாம் மாத்திரம் தனியாக இருப்பதில்லை. நம்மோடு யார் இருக்கிறார்? அல்லாஹ்வும் நம் கூட இருக்கிறார், நம்முடன் அல்லாஹ் இருக்கிறார். எத்தனை ஆபத்துகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பொறுமை இழப்புகள் நம் வாழ்விலே எதிர்நோக்கி வந்தாலும் அந்த இடங்களில் எல்லாம் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார் என்ற சிந்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருவர் மாத்திரம் இருந்த அந்த வேளையிலே நபிகள் நாயகம் நபித்தோழருக்கு, தன்னுடைய நண்பருக்கு, கூட்டாளிக்கு உணர்த்திய கதையை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இருவர் இருந்தால் அங்கே மூவராக அல்லாஹ் இருக்கிறான், ஒருவர் இருந்தால் அங்கே இரண்டாம் அவராக அல்லாஹ் இருக்கிறார். பல நபர்கள் கூட்டணியாக இருந்தாலும் அங்கே அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். எத்தனை சூழல்கள் நம்மை எதிர்கொண்டாலும் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற சிந்தனையோடு வாழ வேண்டும். மூசா நபி அதை நினைத்தார்கள். கடல் குறுக்கிட்ட பொழுது மூசா நபி சொன்ன வார்த்தையை திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது, இன்ன மஅய்ய ரப்பி அபதா, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், என் இறைவன் என்னோடு இருக்கிறார், நீங்கள் வேண்டுமானால் பயப்படலாம், நான் பயப்படவில்லை, என்னை அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று மூசா நபி சொன்னார்கள். கடல் பாலத்தை ஏற்படுத்தி கொடுத்தது, மிகப்பெரிய கடல் பாலத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. நமக்கும் அந்த சிந்தனை வர வேண்டும். எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். நோன்பிற்கு கூலி அல்லாஹுவாவே மாறிவிடுகிறான். நோன்பிற்கு கூலி மற்ற எல்லா அமல்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது, அது இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றா. ஆனா நோன்பிற்கு கூலி யார்? அல்லாஹ் நானாகவே நோன்பிற்கு கூலியாக ஆக்கிவிடுகின்றான். அல்லாஹ் நம்மோடு நெருங்கி வரக்கூடிய மாதத்திலே ரமலானிலே இருக்கின்றோம். இன்னும் நாம் அல்லாஹ்வோடு நெருங்குவோம், அல்லாஹ் நம்மோடு நெருங்கி வருவான். இறையருளை பெறக்கூடிய இந்த வேளையிலே இறைவனோடு நெருங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை, பழக்கத்தை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد بارك وسلم عليه. اللهم عافنا في بدننا، اللهم عافنا في سمعنا، اللهم عافنا في بصرنا، لا إله إلا أنت. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.